Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா கோலங்கள் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கோலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம நிறையா கலர்ஸ் வந்து கொடுப்போம். அதை எப்படி வந்து இன்னுமே க்ரியேட்டிவாக, டிஃப்ரெண்ட்டாக, இனோவேட்டிவாக எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த டெக்னிக் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான டெக்னிக் தான், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டைம். ஸோ ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம நிறைய கலர் கோலம் போடுவோம். அந்த கலர் கோலத்தை எப்படி வந்துட்டு இனோவேட்டிவாக மாற்றலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து என்னென்னலாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து மணல் எடுத்து வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் நம்ம கோலமாவு, அதுக்கப்புறம் உப்பு, அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதிலெல்லாம் வச்சு எப்படி வந்து நம்ம சூப்பரான ஒரு டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கலர்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் தான் வந்துட்டு நம்ம பண்ண போகிறதுக்கு தேவையானது. இது ஒன்றுன்னா நம்ம பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மணலில் வந்து எப்படி வந்து கலர் வந்து மிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த மணலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா சலிச்சுக்கணும். காஞ்ச பிறகு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து சலிச்ச மணலில் தான் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்துட்டு போட வரும். நம்ம வந்து எந்த அளவுக்கு மணல் எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு தான் கலர் பொடி எடுக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஒயிட் ஒயிட்டாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து கலர் பொடியை வந்துட்டு கரெக்டான காம்பினேஷனில் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மணலில் போட்டுட்டு பத்தலைன்னா நம்ம நிறைய ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் நம்ம வந்து ஃபுல்லும் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம் மணலில். அந்த ரேஷியோ மட்டும் பார்த்துட்டு நீங்கள் மணல் கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இல்லைன்னா ஒயிட்டிஷாக தெரியும். நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கலர்லாம் ரொம்ப நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து கோல மாவில் எப்படி வந்து கலர் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். கொஞ்சம் டார்க் கலராக எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். நம்ம வந்து லைட் ஷேட் ஆயிரும். நம்ம ஒயிட் கலர் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு லைட் ஷேட் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இதே இதை வந்து என்ன கலர்ஸில் வேணால் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெட் கலரில் எடுத்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கண்டெய்னரில் மாற்றிக்க போகிறேன். நல்லா பாருங்கள், ரெட்டிஷ் ஷேடில் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. நிறையா வந்துட்டு நம்ம கலர் பவுடர் ஆட் பண்ணாதான் உங்களுக்கு இந்த மாதிரி ஷேடில் வரும். உங்களுக்கு இல்லைன்னா வந்துட்டு ஒயிட் மிக்சிங்லேயே இருக்கும். நல்லா வந்து நான் நிறையா ரெட்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் என்ன டெக்னிக்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம உப்பை வச்சு தான் வந்துட்டு நம்ம இந்த மெத்தட் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து க்ரீன் கலர் ஆட் பண்ண போகிறேன். உப்பில் வந்து நீங்கள் எந்த கலர் ஆட் பண்ணாலுமே நல்லா எடுத்து கொடுக்கும். இது வந்து பேரட்டு மற்ற பீகாக்கெல்லாம் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த உப்பு வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உப்பில் எந்த கலர் மிக்ஸ் பண்ணாலுமே நல்லா ஹைலைட் பண்ணி காமிக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொஞ்சமான குவான்டிட்டி போதும் நம்ம உப்பில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கலரு. இந்த அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் அரிசியில் வந்துட்டு இது பண்ண போகிறேன். அரிசியில் வந்துட்டு நான் வந்து ஒரு எல்லோ ஷேடில் இருக்கிற கலர் வந்து கலக்க போகிறேன். உங்களுக்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகலை அப்படின்னு பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
வாட்டர் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அந்த அரிசியோட அந்த கலர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா வந்துட்டு பாருங்கள், கலர் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு ரைஸ்லேயும். நீங்கள் இதை வந்துட்டு நம்ம கோலத்தில் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஒன்றொன்றுமே வித்தியாசமான ஒரு டெக்னிக் தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து மணலில் வந்துட்டு உங்களுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு காமிச்சேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கோல மாவில் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் சால்ட்டில் எப்படி பண்ணுறதோ, அதுக்கப்புறம் வந்து அரிசியில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்த்தேன். இது எப்படி வந்து நமக்கு வரைகிறதுக்கு எப்படி வருது அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து கோல மாவு போட்டு இழுக்கிற மாதிரியே தான் உங்களுக்கு வந்து கலர் கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து சாண்டில் வந்து நான் பண்ணது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டு நமக்கு வருது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கோல மாவில் வந்து மிக்ஸ் பண்ணது இது. உங்களுக்கு வந்து கலர் வந்துட்டு ஜாஸ்தியாக வேணால் நீங்கள் கொஞ்சம் கலர் பொடியை மட்டும் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. இது வந்து சால்ட்டில் வந்து நம்ம பண்ணது, இது வந்து அரிசியில் பண்ணது. இந்த டெக்னிக் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.